வணக்கம் சோசியல் மீடியால எவ்வளோ வீடியோ இருக்கு இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்களா உங்களுக்கான வாழ்க்கையில எப்போது நல்ல நேரம் வரும் அப்படின்றது உங்களோட லட்சியங்கள் எப்போது உங்களுக்கு ஒரு அடைய போறீங்க அப்படின்றோம் உங்களோட வாழ்க்கையில பல சிக்கல் பிரச்சனைகள் இருக்கீங்க அதுக்கான ஒரு தீர்வு அமைப்புகளும் சீக்கிரமே உங்களுக்கு சால்வ் ஆக போகுதுங்க ஆக வீடியோல பார்க்கக்கூடிய சைடில் இருக்க நம்பர் நம்மளோட நம்பர் தான் வாட்ஸ்அப்ல ஜாதகம் பார்க்க தொடர்பு கொள்ளுங்க உங்களுக்கான வாழ்க்கையில என்ன வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு பல ஒரு பாஸ்க் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது அனைத்துமே ஒரு தெளிவான விளக்கங்கள் அப்படின்றது மனநிறைவாக ம்யங்கள் நம்மளோட பார்க்கலாம் அப்போ ஒரு கல்வி தொழில் வேலை திருமணத்துக்கு வந்து வரன் பார்க்கிறோம் திருமண பொறுத்த அமைப்புகள் ஜாதகம் அப்படின்றது எழுதணும் அப்படின்றது இன்னும் நிறைய ஒரு பரிகாரம் எல்லாம் என்ன செய்யலாம் ஒரு பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்றது ஒரு உங்களோட ஜாதகத்தை உடனே உங்களோட ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எப்படியான ஒரு யோக அமைப்பு இருக்கா தோச அமைப்புகள் இருக்கா அல்ல யோக அமைப்பு உங்களுக்கு செயல்படும் அப்படின்ற அனைத்து விதமான ஒரு தெளிவான விளக்கங்கள் பெற நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நிறைய வீடியோ போட்டுருக்கேன் காலை பார்க்க அப்படின்ற தேவைப்பட்டால் கண்டிப்பாக சைட்ல இருக்க நம்பருக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்